இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் தாய் திருச்சபையானது திருவருகை காலம் மூன்றாவது ஞாயிறை கொண்டாடுகிறது. இந்த ஞாயிறை லத்தீனில் கௌதத்தே சண்டே அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்படின்னா மகிழ்ச்சியின் ஞாயிறு அப்படின்னு இதற்கு ஒரு பெயரை கொடுத்து இந்த நாளில் நாம் மகிழ்ச்சி ஞாயிறு என்கிற ஒரு மெழுகுதிரியை நம்ம ஏற்றி வைத்திருப்போம். ஆக இந்த நாள் செய்தி நமக்கு சொல்வது என்னென்னா, நீங்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருங்க. இதைத்தான் இன்றைய முதல் வாசகம் செப்பனியா ஆகமத்திலிருந்து நமக்கு சொல்கிறது. மகளே சீயோனே, மகிழ்ந்து களி கூறு, உன்னுடைய கைகள் சோர்வடைய வேண்டாம். ஏன்னா உன் ஆண்டவர் உன் மத்தியில் இருக்கிறார், உன் நடுவில் இருக்கிறார், நீ சந்தோஷமாக இருங்க என்று இன்றைய முதல் வாசகம் நமக்கு ஒரு அறைகூவல் விடுக்கிறது. இன்றைய இரண்டாம் வாசகத்தில் பவுலடிகளார் எழுதுகிறார் பிலிப்பியருக்கு, நீங்கள் எப்பொழுதுமே ஆண்டவரில் இணைந்திருந்து மகிழ்ச்சியாக இருங்கள். ஸோ முதல் செய்தி என்னென்னா, நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்க. அன்பு மக்களே, மனிதனாக பிறந்திருக்கிற நாம் எல்லோருமே மகிழ்ச்சியாக இருக்க தான் பிறக்கவே செஞ்சுருக்கிறோம். யோசித்து பாருங்கள், சிறு குழந்தைகள் எவ்வளோ சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கிறாங்க. ஆனால் நாம் இன்றைக்கி மகிழ்ச்சியை தொலைச்சிட்டோம். ஆண்டவர் எனக்கு அதுக்கு தான் ஒரு வாக்கு கொடுக்குறாங்க, நீ மகிழ்ச்சியாக இரு, ஏன்னா நான் உனக்காக பிறந்து விட்டேன். நான் உனக்காக ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பிறந்துட்டேன். பிறந்தனா இன்றைக்கு உன் கூட தான் இருக்கிறேன், எனவே நீ மகிழ்ச்சியாரு அப்படிங்கிற ஒரு வாக்கை இன்றைக்கி ஆண்டவர் நமக்கு தாராங்க. ஆனால் இன்றைக்கி பெரியவர்களாக இருக்கக்கூடிய நாம் எப்பொழுதாவது ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டோம் அப்படின்னா நம்மகிட்ட வந்து கேட்கக்கூடிய அளவுக்கு நம்ம வாழ்க்கை மாறி போச்சு. ஏன் சந்தோஷமாக இருக்கிறீங்களே? துக்கமாக இருந்தால் யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னா ஏன் சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய சூழ்நிலைக்கு இன்றைக்கி நம்ம தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னா மகிழ்ச்சி இன்றைக்கி நம்ம தொலைச்சி போயிருக்கிறோம். மகிழ்ச்சியை தொலைச்சிட்டு இருக்கிற நமக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான செய்தி, அன்பு மக்களே, மகிழ்ச்சியாக இருங்க, ஏன்னா இயேசு உங்கள் கூட தான் இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி. வாழ்க்கையில் கொஞ்சம் திருப்பி பாருங்களேன். உறவுகள் இல்லையே, நம்ம இந்த உறவுகளை ஏமாற்றிட்டு போயிட்டு இந்த உறவுகள் நமக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்களே என்று நீங்கள் நினச்சி உன் மகிழ்ச்சியை தொலைச்சிருப்பீங்கன்னு அன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாங்க, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ, என்னுடைய சூழ்நிலை சரியாக இல்லையே, இந்த சூழ்நிலை இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சி வருத்தத்தில் இருப்பீங்கன்னு அன்றைக்கி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாங்க, எந்த சூழ்நிலையும் மாற்றக்கூடிய நான் உன் கூட இருக்கிறேன் என்கிற ஒரு ஆழமான செய்தியை கொடுக்குறாங்க. ஐயோ, இதெல்லாம் நடக்குமா என்று நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருப்பீங்கன்னா ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறாங்க, எல்லாவற்றையும் நடத்தக்கூடிய நான் உன் கூட இருக்கிறேன், நீ சந்தோஷமாக இரு அப்படிங்கிறாங்க. ஸோ மகிழ்ச்சியாக இன்றைக்கி நாம் இருக்கணுங்கிற ஒரு அழுத்தமான செய்தி இன்றைக்கி நம்ம தரப்படுகிறது. ஏன்னா இயேசு என் கூட இருக்கிறாங்க, இயேசு எனக்குள்ளே இருக்கிறாங்க, இயேசு என் பக்கத்தில் இருக்கிறாங்க, இயேசு நான் எங்கே போனாலும் வருவாங்க, இயேசு என் கூடவே நடப்பாங்க. ஏன்னா அவர் எனக்காக பிறந்தார், எனக்காக இன்னைக்கு என் கூட இருக்கிறார். அதனுடைய அடையாளம் தான் அழகான ஒரு விஷயம், நற்கருணை. இயேசு நம்ம கூட தாங்க இருக்கிறாங்க. ஸோ ஹாப்பியாக இருங்க அப்படிங்கிறது தான் இன்றைய செய்தி நமக்கு. அதுதான் நம்முடைய ஒரிஜினாலிட்டி. நாம் பிறக்கும் பொழுது ஆண்டவர் நமக்குள்ளே கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா அந்த மகிழ்ச்சியை இன்றைக்கி தொலைச்சிட்டோம். இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாங்க, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் யார் உங்கள் கூட இருந்தாலும் இல்லாட்டினாலும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஏன்னா நான் உங்கள் கூட இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுக்குறாங்க. இது முதல் செய்தியாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது, இன்றைக்கி நற்செய்தியில் இந்த சந்தோஷத்தை இன்னும் அதிகப்படுத்த நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இன்றைக்கி நற்செய்தி வாசகம் ரொம்ப அழகாக நமக்கு சொல்கிறத நான் பார்க்குறேன். ஸோ திருமுழுக்கு யோவான்ட்டு அங்கேருந்து கூடியிருந்தவங்கெல்லாம் கேட்டாங்களா, நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்ட உடனே திருமுழுக்கு யோவான் சொல்கிறார், உங்களிடம் இருப்பதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறார். இரண்டு உடைகள் வச்சுருக்கிறீங்களா, பகிர்ந்து கொள்ளுங்க. உணவு உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குதா, பகிர்ந்து கொள்ளுங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை இன்றைக்கி திருமுழுக்கு யோவான் வழியாக நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்கிறது என்றால், நீங்கள் இந்த மகிழ்ச்சி, இயேசு உங்களுக்குள்ளே தான் இருக்கிறாங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். அந்த மகிழ்ச்சி இன்னும் ரெட்டிப்பாக்குறதுக்கு திருமுழுக்கு யோவான் சொல்லக்கூடிய ரொம்ப அழகான வாழ்க்கை பாடம் என்னென்னா, பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா நாம் பகிர்ந்து கொள்கிற பொழுது நமக்கு எதுக்கு இருக்கிறவங்க சந்தோஷம் அடைவாங்க. இந்த உலகத்திலே மிகப்பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? அடுத்தவங்களை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்குறது தான். நான் இழந்தாலும் எனக்கு எதுக்கு இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்கட்டுமே. ஸோ அடுத்தவங்களை நாம் மகிழ்ச்சிப்படுத்தணும்னா நம்மிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்கிற பொழுது அவங்க சந்தோஷம் அடைவாங்க. வாழ்க்கையில் பல நேரம் நம்ம நினைக்கிறோம் வெற்றி அடைவது தான் மகிழ்ச்சின்னு நினைக்கிறோம். கிடையாது அன்பு மக்களே. வெற்றியே வெற்றியினால் வந்த பலனை பகிர்ந்து கொள்வது. பணம் சம்பாதிப்பது தான் மகிழ்ச்சின்னு நினைக்கிறோம். இல்லை, பணம் சம்பாதித்ததை பகிர்ந்து கொள்வது. கல்வி கற்று நான் டாப்பில் போகிறது தான் சந்தோஷம் நினைக்கிறேன். இல்லை, கல்வி கற்றதை பகிர்ந்து கொள்வது. ஸோ என்ன இருக்குதோ அதை நாம் பகிர்ந்து கொள்வது தான் சந்தோஷமே தவிர வாழ்க்கையில் வெற்றி அடைவது, டாப்பில் போகிறது, உயரத்துக்கு போவது, நிறைய பணத்தோடு இருப்பது அதெல்லாம் மகிழ்ச்சி. இருப்பதை பகிர்ந்து கொள்கிற பொழுது அந்த மகிழ்ச்சி ரெட்டிப்பாகும் என்கிற ஒரு ஆழமான செய்தியையும் இன்றைக்கி ஆண்டவர் தாரார் நான் நினைக்கிறேன் அன்பு மக்களை. எனவே இது ஒரு மகிழ்ச்சியுடைய ஞாயிறு. இன்றைக்கி சந்தோஷமாக இருங்க. ஸோ இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறது தூத்துக்குடி மக்களுக்கு நான் ஒரு செய்தி சொல்கிறேன். தூத்துக்குடி மக்களுக்கு மட்டுமல்ல, எங்கெல்லாம் வெள்ளம் கொஞ்சம் மழை அதிகமாக பெஞ்சிட்டு நம்ம ஏரியாவில், ஸோ அப்போ வீடுகளுக்குள்ளே தண்ணி புகுந்துருக்கும் நிச்சயமாக. இன்றைக்கு நீங்கள் ஒரு சின்ன காரியம் செய்யுங்களேன். மத்தியானம் சமைக்கிற பொழுது ஒரு ஆளுக்கு எக்ஸ்ட்ரா சமையல் செய்யுங்களேன். ஒரு ஆளுக்கு எக்ஸ்ட்ரா, நிறையெல்லாம் கேட்கல, ஒரு ஆளுக்கு எக்ஸ்ட்ரா சமையல் செஞ்சு, இல்லைன்னா ரெண்டு ஆளுக்கு எக்ஸ்ட்ரா சமையல் செஞ்சு உங்கள் தெருவில், உங்கள் பக்கத்து தெருவில், உங்கள் பக்கத்து வீட்டில் யார் வீட்டுக்குள்ளே தண்ணி போயிட்டுன்னா அவங்களால இன்றைக்கி சமைக்க முடியாது. ஏன்னா அதை சரி செய்கிறதுக்கே அவங்களுக்கு முடியாது. எங்கேயோ ஹோட்டலில் போய் தானே இன்றைக்கி சாப்பாடு வாங்குவாங்க. போய் இன்றைக்கி நாங்கள் உங்களுக்காக சமைச்சோம் கொடுத்து பாருங்களேன், அந்த சந்தோஷம் கிடைக்கும் பாருங்கள். அந்த சந்தோஷத்துக்குள்ளே நிச்சயமாக நான் சொல்கிறேன், கடவுள் உங்கள் மூலமாக அவங்களுக்கு தெரிவாங்க, அவங்க அடைவாங்க பாருங்கள் சந்தோஷம். அது உங்களுக்கு திரும்ப தரப்படும். ஏன்னா ஆண்டவர் ஒரு வாக்கு சொல்கிறாரு பாருங்கள், நீ எந்த அளவையால் அளப்பியோ அதே அளவையால் உனக்கு திரும்ப அளக்கப்படும். நீங்கள் சந்தோஷப்படுத்துனீங்களா அன்னைக்கு?
ஒருவேளை உணவை நீங்கள் தயாரிச்சுட்டு போய், ஏன்னா அவங்க வீட்டில் தண்ணி போயிட்டு அவங்களால சமைக்க முடியாது. நீங்கள் ஒரு வேளை உணவு கொடுக்குற பொழுது அவங்க சந்தோஷம் அடைவாங்க பாருங்கள். அதை ஆண்டவர் பார்ப்பார். அந்த அளவையால் அதே சந்தோஷத்தை அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி அந்த சந்தோஷத்தை ஆண்டவர் இன்னும் அதிகமாக உங்களுக்கு பல சூழல்கள் வழியாக தருவார், பல நபர்கள் வழியாக இன்றைக்கி தருவார் நான் நம்புகிறேன் மக்களே. எனவே இன்றைக்கி மகிழ்ச்சியான ஞாயிறு, மகிழ்ச்சியினுடைய ஞாயிறு, கௌதத்தை சண்டே. ஹாப்பியாக இருங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. ஏன்னா இயேசு உங்கள் கூட இருக்கிறாங்க. யார் இருந்தாலும் இல்லாட்டினாலும் இயேசு உங்கள் கூட இருக்கிறாங்க. ஹாப்பியாக இருங்க. ரெண்டாவது, அந்த சந்தோஷத்தை நீங்கள் மகிழ்ச்சி ரெட்டிப்பாக்கணும் அப்படின்னா இருப்பதை பகிர்ந்து கொள்ளுங்கள். என்ன இருக்குதோ இன்னைக்கு எதையோ ஒன்று இன்றைக்கி மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. அப்பொழுது இன்னும் சந்தோஷம் அடையலாம். அதற்கான ஒரு செயல்பாடு தூத்துக்குடி மற்றும் எங்கெல்லாம் கொஞ்சம் மழை பெய்யுது, நிறைய வெள்ளம் வந்துட்டோ அவங்க எல்லாரும் இன்றைக்கு ஒரு வேளை உணவு, நான் எல்லாத்தையும் சொல்லலை, ஒரு வேளை உணவை நீங்கள் தயாரித்து யார் வீட்டுக்குள்ளே வெள்ளம் போயிருக்குதோ அவங்கள பார்த்து அடையாளம் கண்டு அவர்களோடு அந்த உணவை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க அப்படின்னா உங்களுடைய சந்தோஷம் ரெட்டிப்பாக்கும். இந்த ஞாயிறு மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையே சந்தோஷமாக மாறும் அப்படிங்கிற ஒரு ஆழமான செய்தியை நான் உங்கள்கிட்ட பதிவு செய்கிறேன். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.